மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம மனோகரன் விரிச்ச வலையில் வசமாக சிக்கன இந்த ரேணுகா அவளுடைய ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் நம்ம ரேணுகா மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தாங்க நம்ம மனோகரன் எல்லாருக்கும் தெரியப்படுத்த போகிறாங்க. ஏன்னா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு இந்த சுடுதண்ணின்னு தெரிஞ்சு அதில் வேணுமனுக்கு கையை விட்டாங்களா இல்லை எல்லாரும் வந்துட்டு இந்த ரேணுகாவை பெருமையாக பேசணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காங்களா அப்படின்னு தாங்க நம்ம மனோகரன் இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம விஜய்க்கு தெரியப்படுத்த போகிறாங்க. ஏன்னா நம்ம மனோகரன் இருந்துக்கிட்டு இப்போ வரப்போகிற எபிசோடில் வலுப்பு அந்த மாதிரி நடிக்க போகிறாங்க. உண்மையிலே இவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தா எக்கேடச்சு கெட்டு போட்டுன்னு சைலண்ட்டாக போயிடுவா, இல்லை இவன் நல்லா இருந்தாலும் நார்மலாக கண்டிப்பாக வந்துட்டு காப்பாற்றுவா அப்படின்னு இவ்வளோ பெரிய சூழ்ச்சி போட்டு அதில் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்த மாதிரி கூடிய சீக்கிரத்தில் இந்த ரேணுகா இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக ஒரு சதி திட்டம் தாங்க இது. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம ரேணுகா வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது துளி அளவு கூட வந்துட்டு இந்த வெண்பாக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏன்னா நம்ம மல்லியம்மா கிட்ட வந்துட்டு மல்லியம்மா இப்போ புது அம்மா வந்திருக்காங்களா, அவங்க எப்போ இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க, அவங்க இருக்கிறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லிக்கும் இந்த விஜய்க்கு தாங்க இது ரேணுகாவா இல்லை உண்மையான ரேணுகாவா இல்லையா அப்படின்னு ஒரு துளி அளவு கூட வந்துட்டு சந்தேகமே இல்லாமல் ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வெண்பா கிட்டையும் அப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது, அவங்க என்ன இருந்தாலும் அவங்க தான் உன்னுடைய அம்மா அப்படின்னு நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வெண்பாவோட மனசை மாற்றுறதுக்கு தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரேணுகாவோட ஆட்டம் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம மல்லி வந்து விட்டு கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கிறதா தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரேணுகா வந்துட்டு உண்மையிலே ரேணுகாவே கிடையாது, நம்ம விஜயோட முன்னாள் மனைவியே கிடையாதுன்னு ஒரு கரெக்டாக வந்துட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே டவுட் வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த விஜயும் இந்த மல்லி மட்டும்தாங்க நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வேளை வந்துட்டு இந்த ராஜ ராஜேஸ்வரியும் இந்த நிஷாவும் சேர்ந்து வந்துட்டு நம்ம மல்லியும் விஜயும் பிரிக்கிறதுக்காக அனுப்பிச்ச ரேணுகாவாக இருக்குமோ அது அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு சந்தேகம் வந்துருச்சுங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.